அனைவருக்கும் பரம்பரை ஜோதிடர் பெருங்குளம் ராமகிருஷ்ணனின் அன்பின் வணக்கங்கள். இன்றைக்கான ராசிக்கான பலாபலன்களை பார்க்கலாம். அதற்கு முன்னாடி இன்றைய பஞ்சாங்க விவரங்களையும் கிரக நிலவரங்களையும் கிரக மாற்றங்களையும் நாம் பார்த்துடலாம். அஸ்மத் குருப்யோ நமஹ, அஸ்மத் பரமகுருப்யோ நமஹ, அஸ்மத் சர்வகுருப்யோ நமஹ, ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ, ஸ்ரீமத் வரவரமுனி நமஹ, ஸ்ரீ குருங்கமணி நமஹ. பேரருளாள எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். மதுரகவி ராமானுஜ ஜீயர் திருவடிகளே சரணம். ஸ்ரீ நடேசானந்தநாதர் ஸ்ரீபாதுகாம் பூஜயாமி. பெருங்குளம் குப்புஜோசியர் திருவடிகளே சரணம். இன்று நிகழும் மங்களகரமான ஸ்வஸ்தி ஸ்ரீ குரோதி வருஷம் உத்தராயணம் சிசிரருது கும்பமாசி மாதம் இருபத்தி ஓராம் நாள் புதன்கிழமை. இதற்கு சரியான ஆங்கில தேதி ஐந்து மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இன்று வளர்பிறை சப்தமி மாலை மணி ஆறு ஒன்று வரைக்கும் இருக்கு. அதன் பின் சப்தமி. பரணி நட்சத்திரம் காலையில் ஏழு இருபத்தி மூணு வரைக்கும் இருக்கு. அதன் பின் கிருத்திகை. சித்தயோகத்துடன் கூடிய உத்தமோத்தமமான நல்ல நாள். மாகேந்திர நாம யோகம், கௌதவகரணம். இன்றைக்கு கிருத்திகை விரதம் பூஜை எல்லாமே இன்றைக்கு தான். சுக்லபக்ஷ சஷ்டி, சஷ்டியும் கிருத்திகையும் சேர்ந்து வர்றது இன்னைக்கு ரொம்ப ரொம்ப விசேஷம். ஷண்ணவதி நாட்களில் முக்கியமான ஒரு நாள் வைத்திருதி சார்த்தம். அகசு நாழிகை இருபத்தொன்பது முப்பத்தி ஏழு, தியாஜம் நாழிகை முப்பது இருபத்தி ரெண்டு. இன்றைய புண்ணிய திதி மாசி மாதம் வளர்பிறை சஷ்டி. நேத்திரம் மூன்று, ஜீவன் அரை. இன்றைய கும்பலக்ன இருப்பு நாழிகை ஒன்று, வினாழிகை இருபத்தி மூணு. சூரிய உதயம் காலை ஆறு முப்பத்தி ஒன்று. இன்றைய ராகு காலம் மதியம் பன்னிரெண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை. யமகண்டம் காலை ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரை. குளிகை காலை பத்து முப்பது மணி முதல் பனிரெண்டு மணி வரை. சூலம் வடக்கு, பரிகாரம் பால். இன்றைய கிரக நிலவரங்களை நாம பார்த்துடலாம். மேஷராசியில சந்திர பகவான், ரிஷபராசியில குரு, மிதுனராசியில செவ்வாய், கன்னியா ராசியில கேது, kumbha rasi யில சூரியன் சனி, மீன ராசியில புதன், அக்ரல்மீல் சுக்கிரன் மற்றும் ராகு என கிரகங்களுடைய சஞ்சாரமானது அமைந்திருக்கிறது. இன்று பகல் ஒன்று ஒன்றுக்கு சந்திர பகவான் ரிஷபராசிக்கு மாற்றம் பெறுகிறார். மற்ற கிரகங்களுடைய இருப்பில் எந்த விதமான மாற்றங்களும் இல்லை. நாம கொடுத்திருக்கக்கூடிய கிரகநிலையானது வாக்கிய பஞ்சாங்கத்தினை அடிப்படையாக கொண்டது. இனி உங்கள் ராசிக்கான இன்றைக்கான பொதுவான பலாபலன்களை பார்க்கலாம். மேஷராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா, நம்முடைய குழந்தைகளுக்காக குடும்பத்தினருக்காக நீங்கள் எடுக்கக்கூடிய பிரயத்தனம் முயற்சி அனைத்துமே வெற்றி பெறும். எல்லா விஷயங்களிலும் இருக்கக்கூடிய தேக்க நிலையில நல்ல மாற்றங்கள் வந்து சேரும்.
சின்ன சின்ன விஷயங்கள்ல இருக்கக்கூடிய குழப்பங்கள், சிக்கல்கள் கூட ஒரு நிவர்த்தியாகும்னு சொல்லலாம். அது மாதிரி தொழில் சார்ந்து, உத்தியோகம் சார்ந்து ஒரு பெரிய முன்னேற்றம் இன்னைக்கு உங்களுக்கு நிச்சயமான முறையில் கிடைக்க போகிறது. தாயார், தாய்வழி உறவினர்களால் அனுகூலங்கள் உண்டாகும். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தைரியம், தன்னம்பிக்கை ஏற்படும். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வீடு, மண், மனை சார்ந்த யோகங்கள் உண்டாகும். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எந்த விஷயத்திலும் இருக்கக்கூடிய தடை, தாமதம் விலகும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் இரண்டு மூன்று ஒன்பது. அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் மற்றும் சிவப்பு. ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் ஜனனகால சந்திரனுக்கு கோச்சார சந்திர பகவான் ராசியில இன்று மத்தியானத்துக்கு மேல நமக்கு சம்பந்தப்பட போறார். தடைப்பட்டிருந்த பல காரியங்கள் இன்னைக்கு நமக்கு ரொம்ப நல்லபடியாக நடந்து முடியும். உதாரணமாக தடைப்பட்டிருந்த கல்வி, ஒரு கல்வி விஷயம் எடுத்திருப்போம், ரொம்ப நாளாக முயற்சி பண்ணிட்டு இருப்போம், அதில் நமக்கு பெரிய தடங்கல்கள் இருந்திருக்கும். அந்த தடங்கல்கள் எல்லாமே இன்னைக்கு நமக்கு நிச்சயமான முறையில் விலகும். சின்ன சின்ன விஷயங்களில் கூட ஒரு பெரிய மாற்றங்களை இன்று நீங்கள் எதிர்பார்க்கலாம். பல வழிகளிலும் முன்னேற்ற பாதை இன்னைக்கு உங்களுக்கு நிச்சயமான முறையில் கிடைக்க போகிறதுங்க. கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உடல் ஆரோக்கியம் சீரடையும். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நண்பர்கள், உறவினர்களால் அனுகூலமான ஒரு தன்மை காணப்படும். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தடைபட்டிருந்த பல காரியங்களை நல்லபடியாக செய்து முடிப்பீர்கள். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் மூன்று ஐந்து ஆறு. அதிர்ஷ்டமான நிறம் நீலம் மற்றும் வெள்ளை. மிதுனராசி அன்பர்களுக்கு தொட்டதெல்லாம் துலங்கும். எடுக்கக்கூடிய காரியங்கள்லாம் வெற்றியடையும். பல வழிகளிலும் இருக்கக்கூடிய குழப்பங்கள், சிக்கல்கள் அனைத்துமே நீங்க பெறுவீர்கள். ஒரு மனதிற்கு நிறைவான அற்புதமான பலன்கள் இன்னைக்கு உங்களுக்கு கண்டிப்பான முறையில் கிடைக்கப்போகுது அப்படின்னு நாம் வந்து சொல்லலாம். சின்ன சின்ன விஷயங்கள்ல இருக்கக்கூடிய குழப்பங்கள் கூட விலகும். ஒரு தைரியம், தன்னம்பிக்கை அதிகரிக்கும். மிருக சீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு யோக பலன்கள், அதிர்ஷ்ட பலன்கள், மாற்ற பலன்கள் உண்டாகும். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தொழில் உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய குழப்பங்கள், சிக்கல்கள் அனைத்துமே நீங்க பெறுவீர்கள். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இரத்தம் சம்பந்தமான உறவுகளால் அனுகூலம் உண்டாகும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் ஒன்று மூன்று ஐந்து. அதிர்ஷ்டமான நிறம் நீலம் மற்றும் பச்சை.
கற்கடக ராசி அன்பர்களுக்கு ஒரு பெரிய மாற்றம், ஆகப்பெரிய மாற்றம் இன்னைக்கு உங்களுக்கு என்ன அப்படின்னா, உங்களுடைய ராசிநாதன் சந்திர பகவான் லாபஸ்தானத்துல உச்ச நிலையில போய் அமரப்போறார். இது உங்களுக்கு ஒரு பெரிய அற்புதமான ஒரு வாய்ப்பு. பல வழிகளிலும் இருக்கக்கூடிய குழப்பங்கள், சிக்கல்கள் அனைத்தும் நீங்க பெறுவீர்கள். பொருளாதாரத்துல நல்ல ஒரு வளர்ச்சி, ஒரு முன்னேற்றம் அது எல்லாமே காணப்படும். சில பேருக்கு இந்த கண்கள் சம்பந்தமான ரோகம் இருந்தது, அதெல்லாம் ஒரு சரியாகக்கூடிய ஒரு தன்மையை இன்றைக்கு நாம பார்க்கலாம். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுப விரய செலவுகள் உண்டாகும். வெளியூர் வெளிநாடு பிரயாணங்கள் ரொம்ப நல்லபடியாக உங்களுக்கு நடக்க போகிறது. பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுணங்கி கிடந்த காரியங்கள், முடங்கி கிடந்த காரியங்கள் மீண்டும் வேகம் பெறும். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பொருளாதாரத்தில் நல்ல ஒரு வளர்ச்சி, ஒரு முன்னேற்றம் காணப்படும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் இரண்டு மூன்று ஒன்பது. அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் மற்றும் வெள்ளை. சிம்மராசி அன்பர்கள், திரிகோணம் ரொம்ப பலமாக அமைஞ்சிருக்கு. ஐந்தாம் இடத்தை ஒன்பதுக்குடையவர் பார்க்கிறார், ராசியை சூரியன் பார்க்கிறார், ஒன்பதாம் இடத்துல கோச்சார சந்திரன் அமர்ந்திருக்கார். ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு நாள். மனசுல இருக்கக்கூடிய கவலைகள் எல்லாமே விலக போகிறது. எதெல்லாம் தடையாக இருந்தோ அந்த தடைகள் எல்லாமே விலக போகிறது. மிகப்பெரிய ஒரு ஒரு காரிய முன்னேற்றம், காரிய வெற்றி அது எல்லாமே உங்களுக்கு நிச்சயமான முறையில் இன்று கிடைக்கும். ஒரு பரிபூர்ணமான பலன்கள் இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்க போகிறது. பொருளாதாரத்தில் ஒரு வளர்ச்சி, ஒரு முன்னேற்றம் இது எல்லாமே கிடைக்கும். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வீடு மண் மனை வாய்ப்புகள், ஒரு யோகங்கள் உண்டாகும். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குழந்தைகளால் ஒரு பெரிய அனுகூலம் ஏற்படும். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கடன் சம்பந்தமான பிரச்சனைகள் விலகும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் ஒன்று மூன்று ஆறு ஒன்பது. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு. கன்னியா ராசி அன்பர்கள், சந்திராஷ்டமம் இன்று மதியம் வரைக்கும் நமக்கு இருக்கு. மதியத்திற்கு மேலே நமக்கு ஒரு ஒன்பதாம் இடத்திற்கு கோச்சார சந்திரன் போகிறார். அப்போ திரிகோணம் நமக்கு ரொம்ப ரொம்ப பலமாகிறது. பொதுவாக இன்றைய நாள் நமக்கு ஒரு அற்புதமான ஒரு நாள்னு சொல்லலாம். சந்திராஷ்டமம் போனால் ராசிநாதனுடைய ஒரு சஞ்சாரம், ஐந்துக்குடையவருடைய சஞ்சாரம், இது எல்லாமே ரொம்ப ரொம்ப அனுகூலம் தரக்கூடிய விதத்தில் அமைஞ்சிருக்கு. சுபவிரய செலவுகள் உண்டாகும். பொதுவாக வீடு, மண்மனை, வாகன அமைப்பு, வழக்குகளில் ஒரு நல்ல ஒரு சாதகமான போக்கு அது எல்லாமே இன்று காணப்படும். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய நாள் நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா நீண்ட நாட்களாக இழுபறியாக இருந்த காரியங்கள் இன்னைக்கு நல்லபடியாக நடந்து முடியும். ஹஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு திருமணம் சம்பந்தமான முயற்சிகள் வெற்றி பெறும். பொதுவாக இன்றைய நாள் நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா நமக்கு சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு முயற்சிகளில் இருக்கக்கூடிய தடங்கல்கள் விலகும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் ஐந்து ஆறு. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை மற்றும் பச்சை.
துளாராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா நமக்கு நம்முடைய ராசிக்கு சந்திராஷ்டமம் இன்று மதியத்திற்கு மேலே தொடங்குறது. ஸோ எந்த ஒரு விஷயத்தையுமே கொஞ்சம் கவனமாக எச்சரிக்கையாக பார்த்து செய்யறது நமக்கு நல்லது. பல விஷயங்களையும் யோசித்து செய்யணும். அவசரம், பதட்டம், படபடப்பு கூடாது. ஒரு நிதானமாக, பொறுமையாக, கவனமாக எந்த ஒரு விஷயத்தையும் பார்த்து செய்யணும். முக்கியமாக தொழில் சார்ந்து, உத்தியோகம் சார்ந்து ஏதாவது முக்கியமான முடிவுகள்லாம் நீங்கள் எடுக்கிறீங்கன்னா ரொம்ப கவனமாக எச்சரிக்கையாக பார்த்து எடுங்க. சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய நாள் நம்ம எடுத்தோம் அப்படின்னா ஒரு நியூ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணும்போதெல்லாம் கவனமாக பண்ணணும். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தொழில் உத்தியோகத்தில் கடுமையான பணிச்சுமை காணப்படும். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ரத்தம் சம்பந்தமான உறவுகளோட கொஞ்சம் கவனம் தேவை. உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் ஐந்து ஆறு, அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை. விருச்சிக ராசி அன்பர்களுக்கு ஜனனகால சந்திரனுக்கு கோச்சார சந்திர பகவான் சமசப்தமத்தில் வரப்போறார். பல வழிகளிலும் நீங்கள் எடுக்கக்கூடிய ஒரு பிரயத்தனம், ஒரு முயற்சி, இது எல்லாமே இன்னைக்கு நிச்சயமான முறையில் வெற்றி பெறும். நீண்ட நெடும் காலகட்டத்திற்கு பிறகு உங்களுக்கான ஒரு அங்கீகாரம் இன்னைக்கு கிடைக்க போகிறது. மனசுக்குள்ள ஒரு தேவையில்லாத ஒரு சஞ்சலம், ஏன்னா அந்த ராசிநாதன் மறையிறது, ராசியை சனி பார்க்கறது, இதெல்லாம் நீங்கள் கவலைப்படாதீங்க. ஏன்னா இன்றைய நாள் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு. தேவையான நேரத்தில் தேவையான உதவிகள் நிச்சயமான முறையில் உங்களுக்கு கிடைக்கும். பொதுவாக இன்றைய நாள் விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு முயற்சிகளில் இருக்கக்கூடிய தேக்க நிலை விலகும். அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுப விரய செலவுகள் உண்டாகும். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பொருளாதாரத்தில் ஒரு வளர்ச்சி, ஒரு முன்னேற்றம், குடும்பத்தில் ஒரு மகிழ்ச்சி, இது எல்லாமே இன்னைக்கு கிடைக்கும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் மூன்று ஆறு ஒன்பது, அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை மற்றும் சிவப்பு. தனுராசி அன்பர்களுக்கு தொட்டதெல்லாம் துலங்கும். ஒரு யோகமான நாளுங்க இன்னைக்கு உங்களுக்கு. எந்த ஒரு காரியத்தை எடுத்திருந்தாலும் யோகமா, அதிர்ஷ்டமா, அற்புதமா நீங்க செஞ்சு முடிப்பீங்க. மனசுக்குள்ள இருக்கக்கூடிய குழப்பங்கள் எல்லாமே விலகும். பல காரியங்களிலும் இருக்கக்கூடிய தேக்க நிலை விலகப் பெறுவீர்கள். சின்ன சின்ன விஷயங்கள் கூட ஒரு திருப்தியான பலன்கள் இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்கும். ஒரு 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 தயக்கமா இருக்கக்கூடிய காரியங்கள்லாம் தைரியமா தன்னம்பிக்கையோட நீங்க இன்னைக்கு முடிவெடுப்பீங்க. ரொம்ப சிறப்பான ஒரு நாள். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு முயற்சிகள்ல இருக்கக்கூடிய தேக்க நிலை விலகும். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பொருளாதாரத்தில் ஒரு வளர்ச்சி, ஒரு முன்னேற்றம் காணப்படும். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தைரியம், தன்னம்பிக்கை ஏற்படும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் இரண்டு மூன்று ஒன்பது, அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு மற்றும் மஞ்சள்.
மகர ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் நம்ம எடுத்துட்டோம்னா நமக்கு கேந்திரங்கள் ரொம்ப ரொம்ப பலமா இருக்குங்க. முக்கியமா நம்முடைய தொழில் ஸ்தானம், அதை கோச்சார சந்திர பகவான் பார்க்கிறார். அது ஒரு பெரிய அற்புதம். தொழில் உத்தியோகம் சார்ந்து ஒரு தேவை இல்லாமல் மனசை உறுத்திக்கிட்டு இருந்த ஒரு பயம் நீங்கி ஒரு தெளிவு நமக்கு உண்டாகும். பல விஷயங்களிலும் இருக்கக்கூடிய தேக்க நிலை அனைத்துமே நீங்க பெறுவீர்கள். சின்ன சின்ன விஷயங்கள் கூட ரொம்ப அற்புதமா உங்களுக்கு இன்னைக்கு நடக்கும் அப்படின்னு நாம வந்து சொல்லலாம். அது மாதிரி மனசுல இருந்து வந்த ஒரு தேவையில்லாத விஷயம் அது இன்னைக்கு உங்களுக்கு நிவர்த்தி ஆகும். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வீடு, மண், மனை சார்ந்த யோகங்கள் உண்டாகும். திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குழந்தைகளால், குடும்பத்தினரால் அனுகூலமான ஒரு தன்மை காணப்படும். பொதுவாக இன்றைய நாள் நம்ம எடுத்துட்டோம்னா அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கடன் பிரச்சனைகள் விலகும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் இரண்டு மூன்று ஐந்து. அதிர்ஷ்டமான நிறம் நீலம் மற்றும் பச்சை. kumbha rasi அன்பர்களுக்கு இன்றைய நாள் நம்ம எடுத்துட்டோம்னா நட்பு, வாழ்க்கை துணை, உறவினர்கள் வகையில் இருந்து வந்த மன கருத்து வேறுபாடுகள் நீங்க பெறுவீர்கள். தேவையான நேரத்தில் தேவையான உதவிகள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அது மாதிரி அரசாங்க அனுகூலம் உங்களுக்கு கிடைக்கப் பெறுவீர்கள். புதிய முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறும். மனதில் இருந்து வந்த ஒரு சஞ்சல நிலை, சங்கட நிலை எல்லாமே விலகும். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய நாள் ஒரு பொன்னாள் அப்படின்னு நாம் வந்து சொல்லலாம். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பிரிந்திருந்த குடும்பம் மீண்டும் ஒன்று சேரும். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மனதில் இருக்கக்கூடிய வீண் பயம், கவலை விலகும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் இரண்டு மூன்று ஆறு. அதிர்ஷ்டமான நிறம் நீலம். மீனராசி அன்பர்களுக்கு பொருளாதாரம் சம்பந்தமான விஷயங்கள்ல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் விலகும். எந்த ஒரு விஷயத்திலும் இருக்கக்கூடிய தேக்க நிலை மாறும். பல வழிகளிலும் இருக்கக்கூடிய குழப்பங்கள் விலகப் பெறுவீர்கள். சின்ன சின்ன விஷயங்கள்ல கூட ஒரு திருப்தியான சூழல் உங்களுக்கு நிலவும். அது மாதிரி ஒரு உடல் ஆரோக்கியம் சம்பந்தமான ஒரு பயம் நிறைய பேருக்கு இருந்தது. அதை பற்றிலாம் கவலைப்படாதீங்க. உடல் ஆரோக்கியத்தில் நல்ல மேம்பாடு என்று காணப்படும். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு புதிய தொழில் வாய்ப்புகள், உத்தியோக வாய்ப்புகள் கிடைக்கப் பெறுவீர்கள். எவ்வளவு பணிச்சுமை இருந்தாலும் எல்லாவற்றையும் தாண்டி நல்லபடியாக நீங்கள் இன்னைக்கு சமாளிப்பீங்க. உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நியூ இன்வெஸ்ட்மெண்ட் செய்ய முடியும். அது மாதிரி உங்கள் கம்பெனிக்கு நியூ இன்வெஸ்டர்ஸ் இன்னைக்கு கிடைப்பாங்க. ரொம்ப நல்லா இருக்கு. ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுப விரய செலவுகள் உண்டாகும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் மூன்று ஐந்து ஒன்பது. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு மற்றும் மஞ்சள். இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். மீண்டும் நாளைய ராசி பலன் நிகழ்ச்சியில் நாம் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.